நூறு வயதாகிய டியூரா என்கின்ற பெண்மணி டென்மார்க் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி வழங்கியிருக்கின்றார். அந்த பேட்டியிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்ற கருத்துக்கள் நாம் சிந்திக்க வேண்டியவையாக இருக்கின்றன. அவருடைய கருத்தின்படி இந்த வாழ்க்கை என்பதில் இன்று நாம் வாழ்க்கையை வாழ்வதற்கு நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். உண்மையில் வாழ்க்கை பரபரப்பாக இருக்கின்றது. நாங்கள் வாழ்கிறோமா என்றால் இல்லை என்று கூறுகின்றார். இரண்டாவதாக தனது நூறு வயது அனுபவத்தில் அவர் கூறுகின்ற பொழுது, பிள்ளைகள் படிக்க வேண்டும், பெற்றோர் படிப்பதற்கு உதவி செய்ய வேண்டும், ஆனால் கல்வி திட்டத்தில் முக்கியமான மாற்றம் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் இன்றைய கல்வியும் பரீட்சையும் பிள்ளைகளை கெட்டிக்காரன் கெட்டிக்காரன் இல்லாதவன் என்று பாகுபடுத்தி நிற்கின்றது. இதனால் கெட்டித்தனம் இல்லாத பிள்ளைகள் வாழ முடியாமல் இருக்கின்றது. ஆகவே எல்லோரும் வாழக்கூடிய விதமாக, எல்லோரும் சொந்த காலில் நிற்கக்கூடிய விதமாக இந்த கல்வி திட்டமானது மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றார். ஏனென்றால் நாம் இந்த வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளையும் மகிழ்வாக வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையிலே தான் குழந்தையாக இருந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவர் பிறந்திருக்கின்றார், கார்த்திகை மாதமளவில். அவர் கூறுகின்றார், இந்த வாழ்க்கையிலே தன்னுடைய குழந்தை பருவம் திரும்பி வராது. தன்னுடைய பாடசாலை தோழிகளுடன் தான் வாழ்ந்த வாழ்க்கை திரும்பி வராது. ஆகவே இப்பொழுது வாழ்கின்ற வாழ்க்கையும் திரும்பி வராது. இந்த வாழ்க்கையை அவசரம், பரபரப்பு, இலக்கை அடையப் போகின்றேன் என்று கூறி தொலைத்துவிட்டு வாழாமல் விட்டுவிடாதீர்கள் என்று உலக மக்களுக்கு அவர் கூறியிருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, பிள்ளைகள் படிக்க வேண்டும், இன்றுள்ள படிப்பில் படிக்கலாம், ஆனால் தான் படித்து அறிந்து கொண்டதை உலக மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலே சுயநலம் இல்லாமல் அதை பாவித்து தான் கற்ற கல்வியை இந்த உலகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றார். இந்த வாழ்க்கை மிகவும் அழகானது. இந்த அழகான வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். நாங்கள் இயந்திரங்கள் அல்ல. வாழ்க்கையில் முன்னேற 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 என்று தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்பதில் யாதொரு அர்த்தமும் கிடையாது. நாங்கள் மனிதர்கள், அமைதியாக இருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு அமைதியும் அன்றாட வாழ்க்கையிலே அதை அனுபவிப்பதற்கான ஒரு நேரத்தையும் வழங்க வேண்டும். இல்லையேல் இந்த வாழ்க்கை ஒரு நாள் அர்த்தமற்று போய்விடும் என்று தன்னுடைய நூறு வயது அனுபவத்தில் அவர் கூறுகின்றார். நூறு வயது வரை வாழ்வது கடினமானது. அவ்வாறு வாழ்ந்து இந்த உலகத்தின் நடப்புகளை எல்லாம் கண்ட பின்னர் அவர் கூறுகின்ற கருத்து இவ்வாறாக இருக்கின்றது. இவர் டென்மார்க்கில் நூற்றி ஒரு வயதை இப்பொழுது அடைந்திருக்கின்றார். வேறு இன்னொரு பெண்மணி கார்லா என்கின்ற பெயர் நூற்றி பத்து வயதை அவர் அடைந்திருக்கின்றார். இவ்வாறு நூறு நூற்றி பத்து வயது வரை இவர்கள் வாழ்கின்ற பொழுது இவர்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை சேகரித்து உலக மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் தொலைக்காட்சிகள் வழங்கி கொண்டிருக்கின்றன. அவர்கள் கூறுகின்ற அனுபவங்கள் எங்களுக்கு பெரும் பாடமாக அமைந்திருக்கின்றன. அந்த வகையிலே பரபரப்பு பரபரப்பு, உழைக்க வேண்டும், மேலும் உழைக்க வேண்டும் என்று ஓடி வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள் என்ற அவருடைய குரல் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது.